This video sponsored by School of Business Organisation. இந்த கம்பெனி வந்து கவர்மெண்ட் அப்ரூவலோட ரொம்ப ஜென்யூனாக நடந்துட்டு இருக்க ஒரு கம்பெனி. இதில் யார் வேணாலும் சேர்ந்துக்கலாம். இதில் ஜாயின் பண்ணி நிறைய பேர் இப்போ ஏர்ன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. SBO மூலியமாக ஏர்ன் பண்ணுறது மட்டும் இல்லாமல் நம்மளோட நாலேஜை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு அவங்க ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறாங்க. காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், ஹோம் மேக்கர் இல்லை எனி ஜாப் எதில் இருந்தாலும் சரி, கொஞ்ச நேரம் தான் இதில் ஒர்க் இருக்கும். ஸோ ஜாயின் பண்ணி ஏர்ன் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இதில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டுக்கோங்க. ஸ்க்ரீனில் நம்பர் தரேன். எப்போ கால் பண்ணாலும் உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸும் சொல்லிடுவாங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Hi friends, welcome to உணவில் மருந்து. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ சேனைக்கிழங்கு. சேனைக்கிழங்குல என்னென்ன நன்மைகள் இருக்குது, அதில் உள்ள மருத்துவ குணங்களை பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ சேனைக்கிழங்குல ஏகப்பட்ட நன்மைகள் இருக்குது. அதில் முக்கியமாக செரிமானத்தை மேம்படுத்துது, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது மற்றும் புற்றுநோயை வந்து எதிர்த்து போராட உதவும் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகளை அதிகமாக கொண்டுள்ளது. இதை இப்போ விரிவாக நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன், செரிமான ஆரோக்கியம். சேனைக்கிழங்குல உள்ள நார்ச்சத்து செரிமான மண்டலத்தை மேம்படுத்தி மலச்சிக்கல் மற்றும் வீக்கத்தை குறைக்குது. செரிமான பிரச்சனை இருக்கிறவங்க வீக்லி ஒன்ஸாவது இந்த சேனைக்கிழங்கை வந்து வேக வச்சு சாப்பிட்றது உடம்புக்கு ரொம்ப நல்லது. அடுத்தது வந்து நோய் எதிர்ப்பு சக்தி. இதில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உடலில் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்தி நோய் தொற்றுகளை தடுக்க உதவுது. அடுத்து வந்து முக்கியமானது புற்றுநோய் தடுப்பு. இது வந்து புற்றுநோயை எதிர்த்து போராட உதவும் ஆன்டி ஆக்சிடென்ட்களை கொண்டுள்ளது. ஸோ நம்மளுக்கு புற்றுநோய் வராம தடுக்குது, அந்த செல்கள் வளர விடாம தடுக்குது. அப்ப இதை வந்து நம்ம அன்றாட வாழ்க்கையில உணவு முறைகள்ல அடிக்கடி சேர்த்துக்கும் போது புற்றுநோயிலிருந்து நம்மளை பாதுகாக்க பெரும் உதவியா இருக்கும். நெக்ஸ்ட் வந்து எடை இழப்பு. இப்போ உடம்பு குறைக்கணும்னு நினைக்கிறவங்க அதிகமா சாப்பாடு உணவுகள் வந்து அதிகமா எடுத்துக்க கூடாது. ஆனா நம்ம எடுத்துக்க கூடிய உணவுகள்ல நார்ச்சத்து வந்து அதிகமா இருக்கும். ஸோ இந்த சேனைக்கிழங்குல வந்து அதிக அளவு நார்ச்சத்து இருக்கிறதுனால ரொம்ப நேரம் நம்ம வயிறு வந்து பசி எடுக்காம அளவா சாப்பிட்டாலும் வயிறு ஃபுல்லா இருக்கிற மாதிரி நம்மளை ஃபீல் பண்ண வைக்கும். ஸோ இந்த ஒட்டுமொத்த உணவு உட்கொள்வதை குறைச்சு இந்த மாதிரி நார்ச்சத்து அதிகம் உள்ள சேனைக்கிழங்கு இந்த மாதிரி உணவுகளை நம்ம உணவுகளில் எடுத்துக்கும் போது உடல் பருமன் குறையிறதோட அடிக்கடி பசி எடுக்காமையும் வச்சுக்கும். நெக்ஸ்ட் வந்து சர்ம ஆரோக்கியம். சேனைக்கிழங்குல உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் வந்து உடலில் உள்ள ப்ரீ ரேடிக்கல்களால் ஏற்படும் சேதத்தை குறைத்து சர்ம செல்களை புதுப்பித்து நம்ம சர்மத்தை பாதுகாக்குது. நெக்ஸ்ட் வந்து மெனோபாஸ் பிரச்சனையை சரி பண்ணுது. பெண்களுக்கு பெரும் பிரச்சனை தரும் மெனோபாஸ் அறிகுறிகளுக்கு நிவாரணம் தருகிறது சேனைக்கிழங்கு. பொதுவா மெனோபாஸ் வந்து காலகட்டத்தில் குறையும் இந்த ஹார்மோன்கள் வந்து சேனைக்கிழங்கு எடுத்துக்கும் போது அதிகரித்து காணப்படுகிறது. இது மெனோபாஸ் காலகட்டத்தில் இருக்கும் மற்றும் மாதவிடாய் நின்ற பெண்களுக்கும் அதிக நன்மை தரும் எனவும் ஆய்வுல சொல்லியிருக்கிறாங்க.
இப்போ சேனைக்கிழங்கு அதிகமாக சாப்பிட்றதுனால ஏற்படும் தீமைகளை பார்த்துடலாம்.
சேனைக்கிழங்கு வந்து அதிகமாக எடுத்துக்கும் போது ஒரு சிலருக்கு வாயு தொல்லை அதிகமாக இருக்கும். அதே மாதிரி அஜீரண கோளாறுகளையும் ஏற்படுத்தும். உடல் எடை அதிகரிக்க செய்யும். ஏன்னா இதுல கலோரிகள் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம அதிகமாக சேனைக்கிழங்கு எடுத்துக்கும் போது அந்த பிரச்சனையை ஏற்படுத்தும். சர்க்கரை நோய் இருக்கிறவங்க வந்து சில சமயங்கள்ல வந்து பிரச்சனையை ஏற்படுத்தும். ஏன்னா இதுல வந்து கார்போஹைட்ரேட் இருக்குது. ஸோ சர்க்கரை நோய் இருக்கிறவங்க இதை டாக்டரோட அட்வைஸ் படி நம்ம அதை எடுத்துக்கலாம். அலர்ஜி அரிதாக சிலருக்கு வந்து சேனைக்கிழங்கு ஒரு சில ஒவ்வாமையை ஏற்படுத்தும். ஸோ சேனைக்கிழங்கு வந்து கம்மியான அளவில் சாப்பிட்றதும் அது மட்டும் இல்லாமல் அவற்றை சரியான முறையில் சமைத்து சாப்பிடுவதும் ரொம்ப முக்கியம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
Copyright disclaimer under Section 107 of the Copyright Act 1976. Allowance is made for fair use for purposes such as criticism, comment, news reporting, scholarship, and research. Fair use is a use permitted by copyright statute that might otherwise be infringing. Nonprofit, educational, or personal use tips the balance in favor of fair use.